நேஷனல் பேங்க்ல ரோபரிய குறிச்சு எனக்கு ஒண்ணும் தெரியாது பேங்க் மேனேஜர் எல்லாம் பரணும் சார் எங்க ஃபேமிலி ட்ரேட் மார்க்கே அப்படி தமிழ்நாட்டுல எங்க நினைச்சிட்டு நான் இங்க வந்தேன் இங்க வந்து இதே சந்தேகமா இந்த பாருங்க இன்ஸ்பெக்டர் சார் இந்த பேங்க் ரோபரிக்கு எந்தவித சம்பந்தமும் கிடையாது உங்களுக்கு பாலுவின பரிஜம் இல்ல பரிஜம் உண்டு ஒரு வீக்கன்ஸ் ஆன நீங்கள் அயாலே கிரியேட்டிங் ஸ்டோரி இட்ஸ் வெரி തിരുവനന്തപുരത്ത് അങ്ങനെ എത്ര സ്ഥലത്ത് നിങ്ങൾ എന്തൊക്കെ ചെയ്തിട്ടുണ്ടെന്ന് പോലീസിന് അറിയാം പല കേസും വിട്ടുപോയി ഈ കേസെന്ത് ശിക്ഷ വാങ്ങും നടക്ക എവിടേക്ക് സ്റ്റേഷനിലേക്ക് ഞാൻ കൊണ്ടുപോകും മിസ്റ്റർ സട്ടയ്ക്ക് ഭയന്ത ആൾ ഇല്ല எல்லாம் இங்கிலீஷ் தானா சார் நான் உள்ள வரமாட்டேன் உள்ள வந்த எனக்காக போன் வரும் அப்புறம் திருப்பி என்ன வெளியே அனுப்புவீங்க எப்படி வசதி கூட

சரி சார் நீங்க போக ஏதோ டீடைல்ஸ் வேணும் கேட்டிங்களே உள்ள போலாமா இயல கொண்டு விடாமடா இந்த லோக்கல் ஜிப்ல எல்லாம் போக மாட்டேன் ஃபாரின் கார்ல தான் போவேன் என் கார் வரும் பாத்தியா நம்ம கார் வந்துருச்சு அவர்கிட்ட சொல்லி வை பெரிய மனுஷங்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நாங்க இங்க வந்தா எங்க கௌரவம் போயிடாது போலீஸ் ஸ்டேஷன் கௌரவம் தான் போயிடும் புரியுதா தலையாடுற பதில் சொல்லியோர் ரெசிக்னேஷன் எஸ் நான் பிரதீஷிச்சு சார் எந்திரா பிரதேஷ பிரசாத் അയാളെ വിടാൻ പറഞ്ഞതിനാണ് റെസിഗ്നേഷൻ എങ്കിൽ ഞാനല്ലേ ചെയ്യേണ്ടത് ഉണ്ടാകും പല സ്ഥലത്തു നിന്നും അയാൾ വലിയ ഇൻഫ്ലുവൻസ് ഉള്ള ആളല്ലേ അവരെയൊക്കെ അങ്ങനെ ഓടിപ്പോയി അറസ്റ്റ് ചെയ്യരുത് എല്ലാ തെളിവുകളും ഒപ്പിച്ചു വെച്ചിട്ട് ട്രാപ്പ് ചെയ്യണം രക്ഷപ്പെടാൻ അവസരം കൊടുക്കരുത് എന്തെങ്കിലും ശ്രമിക്കുമ്പോഴാണ് നമുക്ക് ഒരുപാട് തടസ്സങ്ങളുണ്ടാവും അതിനെയൊക്കെ അതിജീവിക്കണം അവിടെയാണ് പോലീസിന്റെ സത്യസന്ധത ധീരത ഇന്റലിജൻസ് ഭരിക്കാൻ പാർട്ടികൾ മാറി മാറി വരും നമ്മുടെ ഉത്തരവാദിത്വം ജനങ്ങളോടാണ് കാസറ്റ് കണ്ടോ രണ്ടു പ്രാവശ്യം കണ്ടു പ്രൊഫഷണൽ ക്രിമിനൽസ് അല്ല ഇത് ചെയ്തിരിക്കുന്നത് ശരി നമുക്ക് ഒരുമിച്ചിരുന്ന ഒന്നൂടെ കാണാം ഓക്കെ സർ